குதம்பை சித்தர் ஆடி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவர் வாழ்ந்த காலம் 14ஆம் நூற்றாண்டு முதல் 15ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்தார். அவரின் ஜீவ பீடம் மயிலாடுதுறையில் உள்ளது. குதம்பை சித்தருக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமையாக கருதப்படுகிறது. சித்தர்களில் குதம்பையர் சற்று வித்தியாசமான சித்தரும் கூட. பெண் ரூபம் கொண்ட சித்து என போகர் இவரை பற்றி குறிப்பிடுகிறார். மாயவரத்தில் வாழ்ந்து அங்கேயே சித்தியடைந்தவர். இவர் ஒரு பெண் சித்தர் என்றும் சிறிது காலம் பெண் உடலில் வாழ்ந்தவர் என்றும் மாறுபட்ட கருத்துகள் உண்டு. குதம்பை என்றால் என்ன? குதம்பை என்பது பெண்கள் காதில் அணியும் ஒரு வகை தொங்கட்டான் போன்ற பழைய அணிகலன்களாகும். குதம்பையர் பசுக்களை மேய்க்கும் தொழில் செய்து வந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய தாய்க்கு இவர் மீது பாசம் சற்று அதிகமாகவே இருந்தது. அதனால் பெண் குழந்தை போல அழகாக இருந்த குழந்தைக்கு காதில் குதம்பை அணிவித்து மகிழ்ந்தார். மகனின் காதில் குதம்பை ஆடும் அழகை கண்டு குதம்பாய் குதம்பாய் என செல்லமாக அழைக்கத் தொடங்கினாள். அந்த பெயரே அவருக்கு நிலைத்தும் விட்டது. குதம்பைக்கு 16 வயதானது. தாய் தந்தை குதம்பை மீது அளவில்லாத பாசம் வைத்தனர். குதம்பையும் அம்மா பிள்ளையாகவே வாழ்ந்து வந்தார். தன்னுடைய 16வது வயதில் ஒரு சித்தரை சந்தித்தார். குதம்பாய், நீ சாதாரண மனிதன் அல்ல, ஞானம் பெற்று மனித குலத்துக்கு நற்கருத்துகளை போதிக்க பிறந்தவன். உன்னுடைய தாய் உன் மீதிருக்கும் பாசத்தால் உன் இல்லற வாழ்வுக்கு துணையாய் பெண் பார்த்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அது நடக்காது. காரணம், நீ உன்னுடைய முற்பிறவியில் இறைவனை காண வேண்டும் என்பதற்காக அடர்வனம் ஒன்றில் ஒரு மரத்துக்கு கீழ் அமர்ந்து நெடுந்தவம் இருந்தாய். ஆனால் உன் முற்பிறவியில் விதி தடுத்து விட்டது. விதி குறித்தபடி உன் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அடித்த பெரும் புயலில் நீ தவம் இருந்த மரம் உன்மேல் சாய்ந்தது. உன் ஆயுளும் முடிந்தது. நீ முற்பிறவியில் விட்ட தவத்தை இந்த பிறவியில் தொடரப் போகிறாய். என் ஞான உபதேசத்தை காது கொடுத்து கேட்டுக்கொள் என்று கூறி குதம்பையருக்கு ஞான உபதேசமும் செய்தார். இதை கேட்டு குதம்பையார் சற்று அதிர்ந்து போனார். இருந்தாலும் கவனத்துடன் உபதேசத்தை கேட்ட குதம்பை அந்த சித்தரின் கால்களில் விழுந்து வணங்கினார். இன்று முதல் நீ குதம்பை சித்தர் என அழைக்கப்படுவாய் என ஆசி வழங்கி மறைந்தார். வீட்டுக்கு சென்ற குதம்பையரிடம் அவரின் அம்மா ஆசை ஆசையாக, அவள் அழகில் சிறந்தவள், இவள் அறிவில் உயர்ந்தவள், இவள் பணிவு மிகுந்தவள் என பல பெண்களை பற்றி தெரிவித்து, இவர்களில் ஒருத்தியை உன் இல்வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள், உனக்கு யாரை பிடித்துள்ளது என்று கேட்டாள். குதம்பையர் சொன்னார், அம்மா, உடலை கட்டுப்படுத்த வெண்காயம், அதாவது பால்காயம் இருக்கிறது, மிளகு இருக்கிறது, சுக்கு இருக்கிறது. இவற்றை கலந்து உட்கொண்டால் ஒரு பெண் காயம், அதாவது ஒரு பெண் உடல் நமக்கு எதற்கு அம்மா? ஒரு பெண்ணால் சித்திக்காத பேரின்பம் இந்த மாமருந்தால் சித்திக்காதா? குதம்பையர் கூறியதை கேட்டு அம்மா அதிர்ந்து போனார். துறவத்தை விட இல்லறமே மேலானது. உன்னை பெற்று வளர்த்து அழகு பார்ப்பதில் தானே எனக்கு மகிழ்ச்சி. இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு அதன் பயனாக நீ பெறும் மழலையால் நீயும் உன் மனைவியும் மகிழ்வது போல் நானும் மகிழ்வேன். அதற்காகத்தான் நான் இவ்வளவு நாளா காத்திருந்தேன். அதைவிட பேரின்பம் எனக்கு எது இருக்க போகிறது? இந்த இன்பம் துறவத்தில் கிடைக்காது மகனே. என் ஆசையை நிறைவேற்றி கொடு என்றார் கண்ணீர் மல்க. தாயின் கண்ணீர் குதம்பையின் மனதை இலகச் செய்யவில்லை. முற்பிறவியில் தவறவிட்ட ஞான வாழ்வை இப்பிறவியில் அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணமே அந்த சித்தரின் உபதேசத்தை கேட்டதில் இருந்து அவருக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. நள்ளிரவில் அம்மா சற்று அசதியாய் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவருக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறினார் குதம்பையர். நிலவொளி பால்மழை போல் பொழிந்து கொண்டிருந்தது. மனமெல்லாம் சிவசிந்தனை மட்டுமே நிறைந்திருக்க அடர்வனத்துக்குள் புகுந்து நடந்தார். ஓரிடத்தில் களைப்புடன் சற்றே நின்றார். முற்பிறவியில் அவர் மீது சாய்ந்த மரத்தின் வேர் மட்டும் அங்கு இருந்தது. அதை அறியாத குதம்பை சித்தர் பக்கத்திலிருந்த பேயத்தை மரத்தை நோட்டமிட்டார். அங்கு ஒரு பெரிய பொந்து இருந்தது. ஒருவேளை தன் அம்மா தன்னை தேடி காட்டுக்குள் வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற எச்சரிக்கை உணர்வுடன் அந்த பொந்துக்குள் புகுந்து கொண்டார். தவம் செய்ய தொடங்கினார். ஐந்தெழுத்து மந்திரம் அதை மனம் ஜபிக்க சிவனுரு மட்டுமே அவரின் சிந்தையெல்லாம் நிறைய தவம் நீண்ட தவமானது. தவம் தவம் தவம். எத்தனையோ ஆண்டுகள் உண்ணவில்லை, கண்கள் மூடவில்லை. இறைவனின் சிந்தனையுடன் இருந்தார். இறைவா, உன்னை நேரில் கண்டாக வேண்டும், என்னை காணவா, இப்பொழுதே அழைத்துச் செல். ஏ பரந்தாமா, எங்கிருக்கிறாய்? கோபாலா, இப்பொழுதே என் கண்முன்னே வா. இது மட்டுமே மனக்கூட்டுக்குள் ஒலித்து கொண்டிருந்தது. அவர் நெடுந்தவத்தில் ஒரு பௌர்ணமி இரவில் பரந்தாமன் உருவமற்ற நிலையில் அசரீரியாக ஒலித்தான். குதம்பாய், உன்னை யாம் இப்போது அழைப்பதாக இல்லை. பூலோகத்துக்கு உன்னால் நிறைய நன்மைகள் நடக்க இருக்கின்றன. இப்போது நீ தவம் செய்யும் இந்த விந்திய மலைப்பகுதியில் யானைகள் ஏராளமாக உள்ளன. யானைகளுக்கு மந்திரங்களை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு. இப்போது உனக்கு மழை பெய்வதற்குரிய வருண மந்திரத்தை உபதேசிக்கிறேன். இங்குள்ள யானைகளின் செவிகளில் கேட்கும்படி அந்த மந்திரத்தை நீ உச்சரிக்க வேண்டும். அவற்றின் பிளிரல் ஓசையில் அந்த மந்திரங்கள் எதிரொலிக்கும். அப்போது பூமியில் அமுத தாமரைகள் வழியும், அம்மழையால் உலகம் செழிக்கும். சிறிது நேரத்தில் குதம்பையருக்கு வர்ண மந்திரம் உபதேசித்தது அசரீரி.
குதம்பையர் அந்த மந்திரத்தை கவனத்துடன் உள்வாங்கி தொடர்ந்து உச்சாடனம் செய்ய தொடங்கினார். மழை பொழிந்தது, காடு கரைகள் செழித்தன, எல்லா உயிர்களும் மழையீரம் கண்டு இன்பம் உற்றன. இன்றும் வாசியோகம் பயின்றவர்கள் குதம்பை சித்தரை மானசீக குருவாக ஏற்று மழை வேண்டி வணங்கினால் இன்றும் மழை பெய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. யோக வித்வான்கள் வாசியோகம், அதாவது பிராணாயாமம் போன்றது பற்றி இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலம் எதிர்காலத்தில் தண்ணீர் கஷ்டம் இன்றி வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த அரிய வரத்தை நமக்கு அருளும் குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் சித்தியடைந்தார். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் சிவன் சன்னதி சுற்றுப்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் குதம்பை சித்தர் ஜீவசமாதி உள்ளது. இங்கு இவருக்கு தனி சன்னதியும் உள்ளது. மழை வேண்டி இவருக்கு விசேஷ பூஜை செய்தால் பெய்யென பெய்யும் மழை. குதம்பை சித்தரின் பாடல்கள் வீண் ஆடம்பரங்கள், ஆசை, மோகம் போன்றவற்றை தள்ளி மனதை வெட்டவெளி போன்ற மெய்மை நிலைக்கு கொண்டு செல்வதே ஞானியின் இலக்கு என்று கூறுகிறது. இவரின் பாடல்கள் வீண் ஆடம்பரங்களான பட்டயம், முத்திரை, கோலம், பல்லாக்கு போன்றவற்றை கண்டித்ததுடன் ஆனந்தம், மெய்ப்பொருள், ஞானம் போன்றவற்றையை வலியுறுத்துகிறது. இவர் அளக்கணி சித்தர் என்பவரிடம் உபதேசம் பெற்றதாகவும் காட்டில் மரப்பொந்தில் தவம் செய்து ஜீவசமாதி அடைந்ததாகவும் கதைகள் குறிப்பிடுகிறது. 18 சித்தர்களில் மிகவும் பிரபலமானவர் இந்த குதம்பை சித்தர். இவரது வாழ்க்கையும் பாடல்களும் மிகவும் எளிமையானவையாகவும் மக்களுக்கு எளிதாக புரியக்கூடியவையாகவும் இருக்கும். இவர் எந்த சாதியையோ எந்த மதத்தையோ சார்ந்தவர் அல்ல என்பதை அவரே தெரிவித்துள்ளார். உலக வாழ்க்கையில் காணப்படும் ஆசைகள், கோபம், பொறாமை போன்றவற்றை விட்டு விலகி சுத்தமான ஆன்மீக வாழ்வு நடத்த வேண்டும் என்பதே இவரது போதனைகளின் அடிப்படையாகவும் இருக்கிறது. மிகவும் எளிய சொற்களில் கிராமத்து மக்களுக்கும் புரியும் விதமாக இவர் பாடியுள்ளார். உடம்பை போற்றிக்கொள், அது கோயில் என்ற கருத்தை வலியுறுத்துகிறார். ஆசையை அடக்கி உண்மையை அறிந்து மனிதநேயம் வளர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். பிறருக்கு சேவை செய்வதே இறைவனுக்கு சேவை என்றும் கூறுகிறார். குடும்பை சித்தரின் பாடல்கள் பொதுவாக ஒழுக்கம், தன்னடக்கம், ஆன்மீக சிந்தனை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. அவர் பெரும்பாலும் கூறுவது, அறிவில்லாமல் வாழும் வாழ்க்கை வீணற்ற வாழ்க்கை, தன்னை அறிதல்தான் கடவுளை அறிதல் என்றும் கூறுகிறார். சித்தர் மரபில் குதம்பை சித்தர் எளிய வாழ்க்கை, ஆன்மீக நெறி, மக்களுக்கு புரியும் சொற்களில் ஞானம் பகிர்ந்தவர் என்றும் போற்றப்படுகிறார். இவரது பாடல்கள் இன்று வரை மக்களிடையே பாடப்பட்டு வருகின்றன. பொதுவாக சித்தர்களின் ஜீவ சமாதி அனைத்தும் லிங்க வடிவிலே இருக்கும். ஆனால் குதம்பை சித்தரின் ஜீவ சமாதி சற்று வித்தியாசமாகவே காணப்படுகிறது. இவரது சமாதிக்கு மேலே விநாயகர் வீற்றிருப்பார். அதுவும் என்றும் சந்தன காப்பு அலங்காரத்தில் இருப்பதுதான் இன்னும் கூடுதல் சிறப்பாகும்.
குதம்பை சித்தருக்கான மூல மந்திரம் மற்றும் வழிபாடு முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குதம்பை சித்தரை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும். நம் வாழ்வில் இருக்கும் பல சிக்கல்கள் தானாகவே விலகும். விலகி நாம் ஆசைப்படும் வாழ்வை எளிதாக வாழ முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டியவை, குதம்பை சித்தரை சரியான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். குதம்பை சித்தரை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று கேட்டால், சுத்தமான வாழை இலையை வைத்து அவல், பொறி, கற்கண்டு, பானகம், பழம், பால் இவற்றை அனைத்தும் வைத்து வழிபாடு செய்யலாம். இதுவும் தவிர்த்து இன்னும் நிறைய நெய்வேத்தியம் பொருட்கள் தயாரித்தும் வழிபாடு செய்யலாம். ஆனால் இவை அனைத்தும் பொதுவான விஷயங்கள். இன்னும் சிறப்புக்கு நீங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டால், விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கிற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாக அமையும். அதையும் தாண்டி கலசம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யலாம். அபிஷேகம், ஆராதனை, கீர்த்தனைகள்னு இன்னும் பிரம்மாண்டமாக பூஜையை நாம் செய்யலாம். ஆனால் இவை எதுவுமே தேவையில்லை. காரணம், சித்தர்கள் எப்பொழுதுமே எளிமையானவர்கள் என்பது நமக்கு தெரியும். குறிப்பா குதம்பை சித்தர் ரொம்ப ரொம்ப எளிமையானவர். ஆடம்பரத்தை அதிகமாக விரும்ப மாட்டார். ஆதலால் முழு மனதுடன் குதம்பை சித்தரை நம் மனதில் நிலைநிறுத்தி வழிபட்டாலே போதுமானவை. அதையே சித்தர்கள் பெரும்பாலும் விரும்புகின்றனர். குதம்பை சித்தர் பூஜையை மிக எளிமையான முறையில் செய்தாலே போதும், சித்தர் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து சிக்கலையும் நீக்குவார். குதம்பை சித்தருக்கான மூல மந்திரம் சொல்லி வழிபாடு செய்தால் கூடுதல் சிறப்பாக அமையும். அதுவும் குதம்பை சித்தர் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். குறிப்பாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மக்கள் குதம்பை சித்தரை வழிபட்டால் அவர் வாழ்வில் பல நன்மைகள் கிட்டும் என்பது நம்பிக்கை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் வழிபாடு செய்ய வேண்டுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மற்ற அனைவரும் வழிபாடு செய்யலாம். குறிப்பா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்தந்த நட்சத்திர சித்தர்களை வழிபாடு செய்தாலே போதும், பல நன்மைகள் வாழ்க்கையில் கிடைக்கும். சரி, குதம்பை சித்தரின் மூல மந்திரம் என்ன என்று கேட்டால், ஓம் ஸ்ரீ சம் ஸ்ரீ குதம்பை சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக, ஓம் ஸ்ரீ சம் ஸ்ரீ குதம்பை சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இதை நாம் உத்ராட்சம் கொண்டோ அல்லது துளசி மணி மாலை கொண்டோ ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 108 முறையாவது நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி மென்மையாக ஜபித்தாலே போதும், குதம்பை சித்தரின் அருள் அனைத்தும் நமக்கு கிட்டும். தொடர்ந்து 48 நாட்கள் தினமும் 108 முறை பாராயணம் செய்தாலே குதம்பை சித்தர் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் போக்கி நமக்கான இன்பமான வாழ்வை அமைத்து தருவார் என்பதே நம்பிக்கையாகும்.